ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் நமக்கு எல்லாம் சிறப்பாகவே அமையும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இந்த வருஷத்துக்குள்ள காலடி எடுத்து வைப்போம். நாமெல்லாம் நிறைய ரெசல்யூஷன்ஸ் எடுத்திருப்போம். நிறைய பேர் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு ரெசல்யூஷன் எடுத்திருப்பீங்க. நிறைய பேர் இதெல்லாம் பண்ண போறேன் இந்த வருஷத்துல இருந்து அப்படின்னு ரெசல்யூஷன் எடுத்திருப்போம். சில பேர் நான் ரெசல்யூஷனே எடுக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருப்பீங்க. இந்த மூணு கேட்டகரியில தான் நம்ம இருப்போம். இந்த இடத்துல நம்ம பார்க்க போறது வெயிட் லாஸ் ஆகணும்னு ரெசல்யூஷன் எடுத்தீங்கல்ல, உங்களுக்காக தான் இந்த வீடியோவே. அதாவது நம்ம வெயிட் லாஸ்க்கு நிறைய ஷார்ட்கட்ஸ் இருக்கு. அந்த ஷார்ட்கட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணா டக்குன்னு உடம்பு குறையும். ஆனா திரும்ப என்னன்னு பாத்தீங்கன்னா அதை விட அதிகமாயிடும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு 80 kg இருக்கீங்கன்னா குறைச்சி 70 kg கொண்டு வந்துடுறீங்க, ஷார்ட்கட் யூஸ் பண்ணி ஃபாஸ்டா வந்துடுறீங்கன்னா திரும்ப 80ங்கிறது 85 ஆயிடும். உங்களோட பேஸ் லெவலுங்கிறது 85ஆ மாறிடும். அப்புறம் அங்கிருந்து குறைக்கிற மாதிரி ஆகும். ஸோ அப்பவும் ஷார்ட்கட் யூஸ் பண்ணீங்கன்னா திரும்ப 90 ஆயிடும். இந்த மாதிரி தான் நிறைய பேர் ஜிம்முக்கு போறது அண்ட் then other shortcuts அப்படிங்கறத யூஸ் பண்ணி அதாவது வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்களோட ஒரிஜினல் வெயிட் அப்படிங்கிறது சேஞ்ச் ஆகிக்கிட்டே வந்தது இந்த ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்றதுனால. இந்த ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணாம நார்மலா நேச்சுரலா எவ்ரிடே நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லா ராசி பலன் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எல்லா ராசி பலன்லையும் உடல் ரீதியா எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நீங்க எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க ராசி பலன் நம்புறவங்களா இருந்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணி எக்ஸசைஸ் பண்றேன்னு ஒரு 4 நாள் பண்ணுவீங்க, 5 நாள் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் விட்டுருவீங்க. ஸோ அந்த மாதிரி விட்டுற இந்த பிரச்சனையெல்லாம் ஷார்ட் அவுட் பண்றதுக்காக தான் அதாவது ஒரு 21 Day Challenge அப்படிங்கறத நம்ம எடுக்க போறோம். அந்த 21 Day Challenge அந்த 21 days மட்டும்தான் பண்ண போறோம். அதுக்கப்புறம் நீங்க குறைஞ்சது ஒரு 3 மந்த்ஸ்க்கு எதுவுமே பண்ண தேவையில்லை, அப்படியே அதே மெயின்டைன் ஆகும். 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் திரும்ப ஒரு 21 Day Challenge பண்ணீங்கன்னா திரும்ப உங்களோட வெயிட் நார்மலுக்கு வந்துடும். இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொல்றேன். அதாவது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல என்னோட வெயிட் 100+ kgsல இருந்து 80ஸ்க்கு கொண்டு வந்தேன். ஸோ அதை யூஸ் பண்ணி தான் இப்பவும் நான் 80ஸ்க்குள்ள 82 85க்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா அதே ட்ரிக்கை தான் நான் யூஸ் பண்ணுவேன். அந்த ட்ரிக் இங்க உங்களுக்கு இங்க வீடியோ பாக்குற உங்கள நிறைய பேருக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால அந்த ட்ரிக்கை உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது 21 days பண்ணணும். 21 அப்படிங்கிற நம்பர் மறக்கவே கூடாது. இந்த 21 தான் ரிப்பீட்டடா நம்ம பண்ண போறோம். அதாவது இப்ப 21 days என்ன பண்ண போறோம் அப்படிங்கறத நான் வீடியோவே ஷோ பண்ணிடுவேன். எவ்ரிடே நான் என்ன பண்றேன் அப்படிங்கிறதையும் ஷோ பண்ணிடுவேன். பட் அந்த ஃபுல் திங்ஸும் காமிக்க முடியாது அப்படிங்கிறதுனால என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற ஸ்டெப்ஸ் எல்லாம் சொல்லிடுறேன். இந்த வீடியோல உங்களுக்கு ஸ்கிரீன்ல வந்துரும் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் திங், உங்கள்கிட்ட வீட்டுல வெயிட் மெஷின் இருந்ததுன்னா வெயிட் மெஷின் போட்டு பாருங்க. மினிமமா 2 to 7 kgs குறைக்க முடியும் இந்த 21 டேஸ்ல. அதாவது அதை விட அதிகமாகவும் குறைக்க முடியும். உங்களோட எஃபோர்ட் எந்த அளவுக்கு அதிகப்படியா போடுறீங்களோ அதை பொறுத்து. நீங்க போடுற எஃபோர்ட் எல்லாம் 1 மணி நேரத்துக்கு உள்ளதான் இருக்குமே தவிர 1 மணி நேரத்துக்கு மேல போகவே போகாது. இந்த 21 டேஸும் நீங்க 1 hour அப்படிங்கறத ஸ்பெண்ட் பண்ண போதும். 1 ஹவருக்கு மேல ஸ்பெண்ட் பண்ண தேவையே கிடையாது. வீடியோ இருக்கிறதுனால நான் 1.5 hours அப்படிங்கிறது அதை விட அதிகமா கூட நான் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி சுச்சுவேஷன் வரும். பட் உங்களுக்கு 1 hour spend பண்ணா போதும். ஃபர்ஸ்ட் வெயிட் மிஷின் இருந்துச்சுன்னா காலையில எந்திரிச்சதையும் ரெகுலர் ரொட்டீன்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் வெயிட் மிஷின்ல வெயிட் செக் பண்ணுங்க. வெயிட் செக் பண்ணிட்டு நீங்க அடுத்தபடியா வார்ம் அப்ஸ் பண்ணணும். வார்ம் அப்ஸ் 3 டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் நான் இங்க ஸ்கிரீன்ல ஷோ பண்ற மாதிரி பண்ணலாம். அதாவது ஹேண்டை வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல சுத்துறது, அது வந்து பர்ஃபெக்டா வரணும்னு இல்லை, எதுவுமே பர்ஃபெக்டா வரணும்னு இல்லை. நீங்க அதை பண்ணணும், அதை ட்ரை பண்ணணும், அவ்வளவுதான். இந்த 21 டேஸும் அதை பண்ணணும். ஆப்வியஸா பர்ஃபெக்டா வரணும்ன்ற அவசியமே கிடையாது. நம்மளோட வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு பர்ஃபெக்டா இந்த மாதிரி எனக்கு வரல, இந்த மாதிரி என்னால pushups பர்ஃபெக்டா எடுக்க முடியல, இந்த மாதிரி ஜாகிங் என்னால பர்ஃபெக்டா பண்ண முடியல, இந்த மாதிரி ரன்னிங் என்னால பர்ஃபெக்டா பண்ண முடியல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு பர்ஃபெக்டா வெயிட் லாஸ் அப்படிங்கிறது நடக்காது. பர்ஃபெக்ஷன் உங்களுக்கு எங்க தேவைப்படும்னு பாத்தீங்கன்னா ஜிம் போறப்ப பர்ஃபெக்ஷன் தேவைப்படும். பட் நீங்க நீங்களா தான் பண்ண போறீங்க, நீங்களா உங்க வெயிட்டை குறைக்க போறீங்க, யாரோட டெசிஷன்ஸும் தேவையில்லை. அதனால என்னன்னா பர்ஃபெக்ஷனை விட்டுருங்க. உங்களால 3 டிஃப்ரெண்ட் வார்ம் அப்ஸ் பண்ணணும், எல்லாமே பர்ஃபெக்டா வரணும்னு இல்லை. என்ன வார்ம் அப் பண்ணாலும் கவுண்ட் அப்படிங்கிறது 21. நமக்கு சொல்லியிருப்பாங்க சின்ன வயசுல நிறைய எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்க நம்ம அளக்கிற அளவு வந்து 21. எல்லா விஷயமும் சரி, இந்த ஹேண்ட் ரொட்டேட் பண்றதும் சரி, ஆப்போசிட் டைரக்ஷன்ல ரொட்டேட் பண்றதும் சரி 21 டைம்ஸ். அதே போல pushups பண்றீங்கன்னா 21 டைம்ஸ். ஸோ வேற எந்த மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணீங்களாலும் 21 டைம்ஸ். இங்க நான் ஷோ பண்ற எக்ஸசைஸ் பண்ணிக்கங்க. 3 டிஃப்ரெண்ட் வார்ம் அப்ஸ் அப்படிங்கிறது நம்ம பண்ணணும். லெக்குக்கு ஒன்று, ஹேண்டுக்கு ஒன்று டெஃபினட்டா பண்ணணும். அண்ட் then பிசிக்கலா பாடிக்கு ஒன்று அப்படிங்கிறது 3 வார்ம் அப்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டெப்புக்குள்ளேயே வருவோம். ஸோ இங்க வந்து ஆப் ஒன்று டவுன்லோட் பண்ணோம். ஃபிட் அப்படிங்கிற ஆப் மேபி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்களா இருக்கும். அந்த ஃபிட்டுங்கிற ஆப் வந்து எக்ஸாக்டா அது கவுண்ட் காமிக்குதா அப்படின்னு இல்லை. இங்கேயும் நம்ம சொல்றது வந்து பர்ஃபெக்ஷன் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணவே கிடையாது. நமக்கு தேவை நமக்கு ஒரு கவுண்ட் அப்படிங்கிறது. அந்த கவுண்ட்டுக்காக தான். அந்த கவுண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ அந்த ஃபிட் ஆப் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா அந்த இதுல வந்து ஆப்வியஸா ஹார்ட் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதே சமயத்துல ஸ்டெப்ஸ் கவுண்ட் அப்படிங்கிறது இருக்கும், கலோரிஸ் அப்படிங்கிறது இருக்கும். அது உண்மையான கவுண்ட் காமிக்குதா அது நமக்கு தேவையே கிடையாது. நமக்கு தேவை அதுல காமிக்கிற கவுண்ட்ல நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறது தான். அதாவது ஒவ்வொரு டேக்கும் ஒவ்வொரு டே இம்ப்ரூவ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கவுண்ட் அப்படிங்கிறது நமக்கு ரெக்வயர்டு. இப்போ அந்த வார்ம் அப்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜஸ்ட் 21 பண்ணா போதும். 3 செட்டா 7 7ன்னு பண்ணீங்கன்னா கூட ஓகே, எப்படியோ ஒண்ணு. இல்ல 3 செட்டா 21 21 21 பண்ணாலும் ஓகே, that's your wish. அந்த அளவுக்கு பண்ணிட்டீங்கன்னாவே போதும். அதாவது பேசிக் வார்ம் அப்ஸ், நமக்கு உடம்பெல்லாம் பின்னாடி வலிக்க கூடாது அப்படின்னா இந்த வார்ம் அப்ஸ் கண்டிப்பா பண்ணும். வார்ம் அப் பண்ணாம எந்த ஒர்க் பண்ணீங்கனாலும் ஆப்வியஸா மிகப்பெரிய பெயின், மூவ்மெண்ட்டே இல்லாத அளவுக்கு பெயின் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம கை கால் அசைக்க முடியாத அளவுக்கு கூட கை வலி எடுக்க கால் வலி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால வார்ம் அப் கண்டிப்பா பண்ணும். வார்ம் அப் பண்ணிட்டு ஃபிட் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் டேல வந்து 0ன்னு இருக்கும், ஸ்டெப்ஸும் 0 இருக்கும், ஹார்ட் பாயிண்ட் 0 இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு 21 மினிட்ஸ் ரொட்டேட் பண்ணுங்க. அதாவது கிளாக் வைஸ்ல ரொட்டேட் பண்ணுங்க. அதாவது நீங்க பெரிய கிரவுண்ட்ல ரொட்டேட் ஆனாலும் சரி, சின்னதா ஒரு கிரவுண்ட்ல ரொட்டேட் ஆனாலும் சரி, இல்ல வீட்டு மாடியில என்ன மாதிரி ரொட்டேட் ஆனாலும் சரி, அதாவது ஜாகிங் பண்ணுங்க, இல்ல வாக்கிங் பண்ணுங்க, இல்ல ரன்னிங் பண்ணுங்க. That's your wish. அது எந்த விதம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கோ, இல்ல மூணுமே கூட பண்ணுங்க. இந்த திங் வந்து கிளாக் வைஸ்ல 21 மினிட்ஸ் ரன் பண்ணணும். அதே சமயத்துல ஆன்டி கிளாக் வைஸ்ல 21 மினிட்ஸ் ரன் பண்ணணும். அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் அப் பண்றவங்க, ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு சொல்றேன். அதாவது ஜாக் பண்றீங்களோ வாக் பண்றீங்களோ that's your wish. அந்த இடத்துல ஹார்ட் பாயிண்ட்ஸ் அப்படிங்கறத ஒண்ணு காமிக்கும். அதாவது 100 பாயிண்ட், அதாவது 100 ஸ்டெப் ஒரு நிமிஷத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகும். அதுதான் அந்த ரேஷியோ தான், ரேஷியோ வச்சுதான் அந்த ஹார்ட் பாயிண்ட் அப்படிங்கிறது அந்த ஃபிட் ஆப்ல காமிக்கும். அதை கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா ஹார்ட் பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அந்த ஹார்ட் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது மினிமம் 40 அப்படிங்கிறது ரேஞ்ச் ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம் ஆட்டோமேட்டிக்கா. அந்த ரேஞ்சை நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க, அதுல ரன் பண்ணுங்க. அதாவது clockwise 21 minutes, anti clockwise 21 minutes run பண்ணீங்கன்னாவே போதும். இதை ரெகுலரா பண்ணும். இந்த ஹார்ட் பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் டே என்ன ஹார்ட் பாயிண்ட்ஸ் வருதோ அதை விட 5 அடுத்த நாள் அதிகமா பண்ணணும், அதுக்கு அடுத்த நாள் 5 அதிகமா பண்ணணும், அதுக்கு அடுத்த நாள் 5 அதிகமா பண்ணணும். இந்த மாதிரி ஹார்ட் பாயிண்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும். பட் நம்ம யூஸ் பண்ற டைம் அப்படிங்கறது எவ்வளவு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்னா that's your wish. அதாவது நீங்க ஜாகிங் பண்ணல வாக் தான் பண்றீங்கன்னா ஃபாஸ்ட் வாக் பண்ணாலும் ஹார்ட் பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். வாக் தான் பண்றீங்க அப்படின்னா ஆப்வியஸா வாக் பண்ணுங்க, அதிக நேரம் எடுத்துக்கங்க, அதிக நேரம் நடப்பீங்கல்ல. நார்மலா நடக்கிறோம்ல, ஒர்க்குக்கு போற இடத்துல நடக்கிறோம்ல, அப்பெல்லாம் ஹார்ட் பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸே ஆகாது. அதாவது ஸ்டெப்ஸ் கவுண்ட் தான் ஆகும். அதனால நமக்கு கலோரிஸ் குறையுமானா டெஃபினட்டா குறையாது. நம்ம நடந்துகிட்டு இருந்தா கொஞ்சம் குறையும், பட் அதாவது எக்ஸ்பெக்டட் லெவல்ல குறையாது. ஸோ ஹார்ட் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் நமக்கு இங்க டார்கெட்டு. அதுல ஃபர்ஸ்ட் டே வந்து 30 வருதுன்னு வைங்க, அடுத்த டே 35, அதுக்கு அடுத்த டே 40, அதுக்கு அடுத்த டே 45, இந்த மாதிரி 21 நாள் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்னா இல்ல, கிடையாது. ஸோ 11th டே வரைக்கும் இன்க்ரிமெண்ட்ல போகணும். ஸோ அதுக்கப்புறம் 12th டேல இருந்து டிக்ரீஸ்க்கு வந்துடலாம், திரும்பவும் நீங்க குறைச்சிக்கலாம். அதாவது இப்ப 30ல ஆரம்பிச்சீங்கன்னா 35, 40, 45 அப்படியே போயிட்டே இருக்கும்ல. இப்ப 95, 85ன்னு வருதுன்னு வைங்க ஹையஸ்டா. அதாவது நீங்க ஆரம்பிக்கிற பாயிண்ட்ல இருந்து தான் அந்த 11th டே வர்ற பாயிண்ட் இருக்கும். அந்த பாயிண்ட்ல இருந்து திரும்ப குறைச்சிக்கிட்டே வரணும். அதுக்காக ஆரம்பிக்கிறதே 5ன்னு ஆரம்பிச்சு அந்த மாதிரி ரொம்ப லோ லெவல்ல எல்லாம் போகக்கூடாது. அதாவது ஹார்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு ஃபிட் ஆப்ல காமிக்கிற அந்த கவுண்ட்ல நமக்கு இந்த கவுண்ட் வேணும். மினிமம் 40 அப்படிங்கறத வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஒரு நாளைக்கு 40 அப்படின்னா அடுத்து 45, 50, 55 அந்த ரேஞ்சில் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா ஆப்வியஸா 21st டே திரும்ப இதே ஸ்டேஜுக்கு தான் வருவீங்க. ஃபர்ஸ்ட் டே என்ன பண்ணீங்களோ அதே தான் வருவீங்க. ஸோ இந்த க்ரோத் அப்படியே போகுதோ அதே அளவுக்கு டவுனும் இருக்கணும். ஸோ இந்த ரேஷியோல நீங்க பண்ணீங்கன்னா ஆப்வியஸா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அதாவது மினிமமா 2 kgல இருந்து 7 kg அப்படிங்கிறது லாஸ் ஆகலாம். நீங்க 100 kgக்கு மேல இருந்தீங்கன்னா நீங்க 5 kgக்கு மேல லாஸ் ஆகும். நீங்க 90s அந்த ரேஞ்சில் இருந்தீங்கன்னா 3 to 4 kgs loss ஆகும் இந்த 21 டேஸ்ல. அதுவே அதை விட கம்மியா இருக்கீங்கன்னா உங்களோட பாடி வெயிட், அதாவது உங்களுக்கு 0 வெயிட்னு சொல்லுவாங்க, அந்த 0 வெயிட் அப்படிங்கிறது என்னவோ அதுல இருந்து எவ்வளவு அதிகமா இருக்கீங்களோ அந்த ரேஷியோல தான் உங்களுக்கு வெயிட் குறையும். அதாவது ஒரு சிலருக்கு 10 kg குறைஞ்சிருக்கும், ஆனா உங்களுக்கு 1 kg தான் குறைஞ்சிருக்கும். ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அதிகப்படியான வெயிட் இருந்திருக்கும், அதனால அவங்களுக்கு ஃபாஸ்டா குறையும். அவங்களோட ஓன் வெயிட்ல இருந்து அதிகப்படியான வெயிட் இருக்கும், அதனால அவங்களுக்கு ஃபாஸ்டா குறையும். இந்த 21 Day Challenge அப்படிங்கிறது நீங்க வருஷத்துக்கு 3 தடவை 4 தடவை பண்ணீங்கன்னா போதும். உங்க உடம்புங்கிறது உங்களோட வெயிட்ல +5 -5 அந்த ரேஞ்சில தான் இருக்குமே தவிர ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகாது. ஸோ இதை தான் பண்ண போறேன். அதிகப்படியான வெயிட் எனக்கு ஆனதுனால நான் வெயிட் வந்து குறைக்கிறதுக்காக இந்த எக்ஸசைஸ் பண்ண போறேன். 21 டேஸ் இதை தான் நான் ஃபாலோ பண்ண போறேன். அந்த திங்ஸை நான் வந்து ஷார்ட்ஸ்ல நான் அப்லோட் பண்ண போறேன். டே 1, டே 2, டே 3ன்னு 21 டேஸும், அதாவது எவ்வளோ நான் ஃபிட் ஆப்ல எவ்வளோ யூஸ் பண்றேன் அப்படிங்கிற, எவ்வளோ ஸ்டெப்ஸ் போயிருக்கேன், எவ்வளோ வந்து ஹார்ட் பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்கேன், இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கா, அந்த ஃப்ளோவை போடுறேன். அதுல கமெண்ட்ஸ்ல நீங்களும் போடுங்க, நீங்க எந்த லெவல்ல ஃப்ளோ இருக்குன்னு. இது இயற்கையாவே நாம வந்து நம்ம உடம்பு குறைக்கணும், உடம்பு குறைக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பா பண்ணணும். எல்லாருக்கும் வந்து வெயிட் அப்படிங்கிறது அதிகமா கெயின் ஆனோம்னா ஆப்வியஸா நிறைய விஷயங்கள்ல நமக்கு பிரச்சனை. இன்னொரு பிரச்சனையா ஏன் வெயிட் குறைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து வெயிட் கெயின் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. அந்த சேம் டைம் வந்து ஷர்ட் எல்லாம் டைட் ஆகிட்டே போயிட்டு இருக்கு, புது சட்டை வாங்கணும்னாலும் மணி டைட்டா இருக்கு. இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கு, போயிட்டே இருக்கு, இஷ்யூஸ் நிறைய இருக்கு. ஸோ அதாவது அதே சமயத்துல வேகமா பேசினா மூச்சு வாங்குது, கண்டினியூஸா பேச முடியல, தொடர்ந்து ஒரு நிமிஷம் பேசினா மூச்சு வாங்குது, இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் கிரியேட் ஆகும். அதாவது நம்மளோட ஒரிஜினல் வெயிட்டை தாண்டி எக்ஸீடா போயிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி இஷ்யூ எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி இஷ்யூ வரும்போது நம்மளே உஷாராயிட்டு கொஞ்ச நாள் இந்த 21 Day Challenge பண்ணும். திரும்ப ஒரு 3 மாசம் 4 மாசம் விட்டுறலாம். இது எனக்கு நடந்ததை வச்சு நான் சொல்றேன். எனக்கு சூட் ஆனது போலவே உங்களுக்கும் சூட் ஆகலாம். நான் எவ்ரிடே என்ன வெயிட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஷோ பண்ண தான் போறேன். வெயிட் சேஞ்ச் அப்படிங்கிறது இப்போ ஃபர்ஸ்ட் டே வந்து ஒரு வெயிட் இருக்கு. இப்போ என்னோட வெயிட் 91.35 அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டே இருக்கு. செகண்ட் டே திடீர்னு பாத்தீங்கன்னா 91.8 கூட வரலாம். ஸோ அதை நம்ம கம்பேரே பண்ணக்கூடாது. கண்டினியூஸா நம்மளோட ஒர்க் அப்படிங்கிறது ரெகுலரா போட்டே இருக்கணும். அந்த எஃபோர்ட் போட்டுட்டே இருந்தீங்கன்னா at the end 21st day தான் உங்களுக்கு என்ன சேஞ்ச் அப்படிங்கிறது தெரியும். அந்த 21st டே வரைக்குமே சேஞ்ச் தெரியாதுன்னு நான் சொல்ல வரல. ஆப்வியஸா 7th டேக்கு அப்புறம் இப்போ வந்து சடன் சேஞ்சஸ்லாம் நம்மளால பார்க்க முடியும். ஸோ அந்த 21st டே தான் எவ்வளோ சேஞ்ச் ஆயிருக்கு, 2 kgல இருந்து 5 kg 7 kg வரைக்கும் குறையும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம்ல. ஸோ அதுல எந்த ரேஞ்சில் நீங்க வரீங்க அப்படிங்கறத சொல்ல முடியும். நீங்க எவ்வளவு பர்ஃபெக்டா பண்றீங்கன்றது முக்கியம் இல்ல. கன்சிஸ்டன்சி இம்ப்ரூவ்ஸ் your perfection அப்படின்னு சொல்லுவாங்க. கன்சிஸ்டன்டா இருந்து ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பர்ஃபெக்ஷன் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதே சமயத்துல pushups பண்ணும்போதும் சரி, 21 அப்படிங்கிறது ஒரு செட்டுக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா 3 செட் அடிக்க முடிஞ்சா முடிங்க. இல்ல 21 மட்டும் தான் பண்ண முடியும்னா 21 மட்டும் பண்ணுங்க. 7 pushups 3 செட்டா அடிக்கிறதுனால ஓகே. இந்த pushups அப்படிங்கிறது எண்டில் நம்ம பண்ணணும். அது வார்ம் அப் முடிச்சுட்டு ஜாகிங் முடிச்சுட்டு ஃபைனலா pushups பண்ணீங்கன்னா ஆப்வியஸா எண்டு அப்படிங்கிறது pushups தான். ஸோ அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு அதர் ஒர்க்குக்கு நீங்க போயிடலாம். 1 hour அப்படிங்கறத ஸ்பெண்ட் பண்ணுங்க. வீட்டுக்குள்ளே ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா வீட்டுக்குள்ளே ஓடுங்க, இல்ல வெளியில வந்து கிரவுண்டுக்கு போய் ஓடுறதுனால ஓடுங்க, ஜாகிங் பண்ணாலும் பண்ணுங்க, வாக்கிங் ஃபாஸ்ட் வாக் பண்ணாலும் பண்ணுங்க. ஸோ இதை ரெகுலரா பண்ணீங்கன்னா ஆப்வியஸா உங்களோட ஹெல்த் விஷயத்துலயும் இம்ப்ரூவ் ஆகும். ஹெல்த்ல எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. இது வந்து நார்மல் நேச்சுரலா நமக்கு வெயிட் லாஸ் ஆகுறது. ஸோ 1 hour உங்களால ஸ்பெண்ட் பண்ண முடியும். அந்த ஸ்பெண்ட் பண்றது நார்மலா பாட்டு கேட்டுட்டே ஜாகிங் பண்ணலாம். ஸோ workout பண்ணும்போது பாட்டு கேட்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. நம்ம இங்க ரூல்ஸ்ல அப்படி கிடையாது. நீங்க பாட்டு கேட்டுட்டீங்கன்னா 8 சாங்ஸ் தான் தேவைப்படும். அதாவது 21 minutes clockwise, 21 minutes anti clock வைஸ்க்கு 8 சாங் தான், இதுக்கு 4 அதுக்கு 4 சாங் தான். ஸோ 4 சாங் 4 சாங் முடிகிறதே தெரியாது, நீங்க ஜாக் பண்றதும் தெரியாது, பாயிண்ட்ஸ் இம்ப்ரூவ் ஆகுறதும் தெரியாது. ஸோ இந்த விஷயத்துல ஆப்வியஸா உங்களுக்கு போறதே தெரியாது, டைம் போறதே தெரியாது. பட் இம்ப்ரூவ்மெண்ட், அதாவது வெயிட் லாஸ் அப்படிங்கிறதும் கண்டினியூஸா இருக்கும். ஸோ இந்த இடத்துல இதை நம்ம ஒரு 21 டேஸ் பண்ணுவோம். 21 டேஸ்க்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கறத ஃபைனலா டிஸ்கஸ் பண்ணுவோம். அது எந்த இடத்துல என்ன சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கறத ஃபர்தரா பார்க்கலாம். எவ்ரிடே அப்டேட் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை பார்த்து நீங்க என்ன பண்றீங்க, உங்களோட அப்டேட்ஸ் என்ன அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இயற்கையாவே உடம்ப குறைக்கணும், வெயிட் லாஸ் பண்ணணும். அப்படி லாஸ் பண்ணீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு, அதாவது ஒரு 3 மந்த்ஸ்க்கு நீங்க எதுவும் பிரச்சனையே தேவையில்லை. அடுத்து ஒரு 21 டேஸ் பண்ணாவே போதும். இதுவே இந்த 21 டேஸ் பண்ணி வெயிட்டை குறைச்சிட்டு அதிலே மெயின்டைன் பண்றவங்களும் இருக்காங்க. இந்த இடத்துல ஃபுட் ஹேபிட்ஸ்ல பெருசா ஒன்றும் சேஞ்சே பண்ண தேவையில்லை. அதாவது நீங்க சாப்பிட்ற நேரத்துல மட்டும் சேஞ்ச் பண்ணுங்க. காலையில 8 to 9க்குள்ள சாப்பிடுங்க, மதியம் வந்து 12 to 2க்குள்ள சாப்பிடுங்க, ஈவினிங் வந்து 8க்குள்ள சாப்பிடணும், அதாவது 6 to 8க்குள்ள சாப்பிடணும். ஸோ இதை ரெகுலரா பண்ணுங்க. இந்த இடத்துல சாப்பாட்டோட அளவு நீங்க ஆட்டோமேட்டிக்காவே குறைஞ்சிரும். நீங்க இந்த ஜாகிங் அதெல்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காவே நீங்க உள்ள எடுத்துக்கிற அளவு குறைஞ்சிரும். அதே சமயத்துல ஆட்டோமேட்டிக்காவே நீங்க வந்து அதர் திங்ஸ், இந்த எண்ணெய் பண்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் கண்டிப்பா நீங்களே எடுத்துக்க மாட்டீங்க. ஆப்வியஸா இந்த ஜாகிங் வந்து உங்களை அப்படி சேஞ்ச் பண்ணிடும். ஆப்வியஸா அதெல்லாம் நீங்க எடுத்துக்க மாட்டீங்க, அதனால ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிரும். ஹாட் வாட்டர் அப்படிங்கிறது குடிக்கலாம். ஹாட் வாட்டர் ரெகுலரா குடிச்சிங்கன்னா, கொஞ்சம் வார்மா ஹாட் வாட்டர் குடிச்சிங்கன்னா ஆப்வியஸா வெயிட் லாஸ் அப்படிங்கிறது இது நார்மலா எல்லாருமே பண்றது. ஹாட் வாட்டர் குடிச்சோம்னா நமக்கு வெயிட் லாஸ் அப்படிங்கிறது ஃபாஸ்டா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதே போல ஃபுட் ஹேபிட்ஸ்ல தான், அதை சொன்ன டைம்குள்ள தான் சாப்பிடணும். அதர் ஃபுட்ஸ் எப்பயுமே ஜங்க் ஃபுட்ஸ் அதெல்லாம் அக்செப்டடே கிடையாது, அது நார்மல் லைஃபுக்கே கிடையாது. நீங்க வந்து இந்த ஜாகிங், இந்த workout பண்ணும்போதெல்லாம் அது சுத்தமா பண்ணக்கூடாது. ஸோ அதர் திங்ஸ் எதுவுமே இல்லை, எல்லாமே நார்மல் லைஃப் எப்பயும் போலவே எல்லாம் பண்ணலாம். இந்த திங்ஸ் எல்லாம் மட்டும் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும், ஆப்வியஸா வெயிட் லாஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ 21 டேஸ்க்கு அப்புறம் என்ன லெவல்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.